பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஆமோஸ் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 2. உலகத்தில் உள்ள எல்லா மக்களினங்களிலும் உங்களைத்தான் நான் சிறப்பாக அறிந்து கொண்டேன். ஆதலால் உங்கள் தீச்செயல் அனைத்திற்காகவும் நான் உங்களை தண்டிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காகவும் எங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் ஒரு நாளை கூட்டிக் கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நான் மட்டுமல்ல, என்னோடு இணைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் உமக்கு நன்றி செலுத்தி உம்மை துதித்து உம்மை ஆராதித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நேற்றைய பொழுதிலும் அநேக தடைகள் இருந்த பொழுதும் அந்த தடைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி புதிய நாளிலே புதிய ஆற்றலை கொடுத்திருப்பதற்காகவும் உம்மை ஆராதிக்கிறோம், வணங்குகின்றோம், போற்றுகின்றோம் சுவாமி. தகப்பனே, இந்த புதிய நாளிலே நீர் கொடுத்த அந்த அழகிய உலகத்தை காண கொடுத்த பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே உமது ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி ஒவ்வொரு நாளும் தகப்பனே பாவ மன்னிப்புக்காக ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய பாவங்களை நீர் உமது மகனுடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் உபவாசத்தோடும் கண்ணீரோடும் தான தர்மங்கள் செய்து உமது திரு சமூகத்தை தேடி வந்து ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய குடும்பத்திலும் நீர் அற்புதங்களை செய்வதற்காக உமக்கு நன்றி. அவர்களோடு முகமுகமாய் நீர் பேசிக் கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நற்கருணை நாதரே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமே, இந்த நேரத்திலும் கூட அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீர் அப்புறப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. திருமண தடைகளை மாற்றுவதற்காக உமக்கு நன்றி. குழந்தை பாக்கியங்களை கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிளவுகளை அப்புறப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, கொலை குற்றங்களை செய்கிறவர்களுக்கு மன்னிப்பை கொடுத்து மீண்டுமாய் நல்லதொரு வாழ்க்கையை கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையான எண்ணத்தோடும் சிந்தனையோடும் உம்மை தேடி வந்து ஆண்டவரே, நான் பாவம் செய்து விட்டேன், நான் குற்றம் புரிந்து விட்டேன், உமக்கு எதிராக தீமையை செய்து ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை கல்வாரி சிலுவையிலே நான் ஆணி அடித்து அறைகிறேன் என்று மனதில் எண்ணத்தோடும் சிந்தனையோடும் கலக்கத்தோடும் உம்மை தேடி வந்து பயத்தோடும் உம்மை நாடி வந்து ஆண்டவரே பாவ மன்னிப்புக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. விண்ணகத்தில் இருந்து அவர்களுடைய கூக்குரலை கேட்டு பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை தூய்மைப்படுத்தி அவர்களை மீண்டும் உமது பிள்ளைகளுக்குரிய உரிமையை கொடுத்து உமது மார்போடு அணைத்து தாளாட்டி சீராட்டிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த உலகத்திலே பாவ மன்னிப்பை நிச்சயத்தை நீர் மட்டுமே கொடுக்க முடியும். எந்த ஒரு மனிதர்களும் பாவ மன்னிப்பை கொடுக்க முடியாது. தன்னை தெய்வம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதர்களும் யாரையும் மன்னிக்க முடியாது. தன்னையே தெய்வமாய் வழிபட வேண்டும் என்று கட்டளையிட்டு அநேக தெய்வங்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றன. அந்த தெய்வங்கள் எல்லாம் உமக்கு முன்பாக மண்டியிட்டு அந்த தெய்வங்களை வழிபடுகிறவர்கள் ஒவ்வொருவரும் உம்மை தேடி வருவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அநேக பிள்ளைகளை தேடி சென்று அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த குறைகளை அப்புறப்படுத்தி நிறைவான உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தீரே. அதே போல் இந்த நாளிலும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கற்றுக் கொடுப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அடியானை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றேன், குற்றம் புரிந்திருக்கின்றேன். அனுதினமும் கண்ணீரோடு பாவத்திற்காக மனம் திருந்தி மனம் திரும்பி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே என்னுடைய பாவங்களை நீர் மன்னித்ததை போல் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னிப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் மட்டும் பாவம் செய்வது இல்லை, மற்றவர்களையும் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். எங்களுடைய வார்த்தைகளினால் காயப்படுத்தி இருக்கின்றோம், மற்றவர்களுடைய பாவத்திற்கு துணை போய் இருந்திருக்கின்றோம். அதற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. தகப்பனே, மருத்துவர்களுக்காக மருத்துவச்சிகளுக்காகவும் ஜெபிக்கின்றேன். பணத்திற்கு ஆசைப்பட்டு ஆண்டவரே கருவிலே குழந்தைகளை அழிக்கக்கூடிய மருத்துவர்கள் உண்டு. பணத்திற்கு ஆசைப்பட்டு ஆண்டவரே தவறான மருந்து மாத்திரைகளை கொடுத்து ஆண்டவரே மக்களை ஏமாற்றக்கூடிய மருத்துவமனைகளும் உண்டு, மருத்துவங்களும் உண்டு. தகப்பனே, அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் உமது திரு சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு பணி செய்யவும், ஏழை எளிய மக்களை ஏமாற்றி விடாதபடி, ஏழை எளிய மக்களை கைவிட்டு விடாதபடி உதவி செய்யக்கூடிய நல்ல ஒரு மனப்பாங்கை கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நீர் இந்த நாளில் வாக்கு கொடுத்தீரே, உலகத்தில் உள்ள எல்லா மக்களினங்களிலும் உங்களைத்தான் நான் சிறப்பாக அறிந்து கொண்டேன். ஆதலால் நீங்கள் உங்களுடைய தீ செயல்கள் அனைத்திற்காகவும் நான் உங்களை தண்டிப்பேன் என்று சொன்னீரே.
தகப்பனே, யார் யாரெல்லாம் தீமை செய்கிறார்களோ அவர்கள் உமது திரு சமூகத்தில் இருந்து தப்ப முடியாது. அவர்கள் அதற்கு கைமாறு கொடுக்க வேண்டும் என்பதை நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. தகப்பனே, உமது வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நீர் செயலாற்றிக் கொண்டிருப்பீர் என்று நான் விசுவசிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே, என்னோடு இணைந்து அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தை தரிசித்து உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் பிரயாணம் செய்து கொண்டு இருக்கிறார்களோ, அந்த நேரத்தில் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக, அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. ஆண்டவரே, உமது வார்த்தை சொல்லுகின்றது, எரேமியா 8வது அதிகாரம் 4வது இறை வார்த்தை, விழுந்தவன் எழுவதில்லையா, பிரிந்து சென்றவன் திரும்பி வருவதில்லையா என்கின்ற வார்த்தையின்படி விழுந்தவன் எழுந்து நடக்கவும், விழுந்தவள் எழுந்து நடக்கவும், பிரிந்து சென்றவர்கள் உமது திரு சமூகத்தை தேடி வரவும் இயேசுவே ஆண்டவர் என்று வாயால் அறிக்கையிட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உமது கிருபை பெரியது, உமது வல்லமை பெரியது, உமது ஆசீர்வாத மகத்துவமானது. உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சுவாமி. இந்த நாளிலும் கூட ஐயோ, என் ஆண்டவர் எனக்கு ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கின்றாரே, என் ஆண்டவருக்காக நான் என்ன காரியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எண்ணத்தோடு இந்த நாளை ஆரம்பித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது விருப்பம் நிறைவேறட்டும், உமது திட்டம் நிறைவேறட்டும், நீர் கொடுத்த வார்த்தைகள் அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய நோயாளிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கொடுமையான எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அந்த நாளிலும் கூட எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு வேதனையோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நரம்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையிலே சுய நினைவை இழந்து போயிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு உமது வார்த்தைகளையும் அனுப்பி குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக மகனிடம் பரிந்து பேசும் கன்னி தாயே, விழுந்து போய் கிடக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி அவர்கள் எழுந்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து நிறை வாழ்வை நோக்கி வழி நடத்துவாராக. ஆமேன்.